சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவலை கொள்மின் அத்தனை யாரன் அம்மானைப் பாடியாட பொற் சுண்ணம் இடித்து நாமே. பூவியல் வாசடை எம்பிரார்க்கு பொன் திரு சுண்ணம் இடிக்க வேண்டும் ஆவின் வடுவகிர் அன்னக்கண்ணீர் வன்மீன்கள் வந்துடன் பாடுமீன்கள் கூவுமின் தொண்டர் புறம் நிலாமே. குனிமின் தொழுமின் எம் கோன் எம் கோன் எம் கூத்தன் தேவியும் தானும் வந்து எம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்து நாமே. சுந்தர நீர் அணிந்த மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழுசுடர் வைத்து கொடியெடுமின் அந்தரர் கோன் அயன் தம் பெருமான் ஆழியான் நாதன் நன் மேலன் தாதை என் தமன் என் தரமால் உமையாள் கொழுநர்க்கு எய்த பொற் சுண்ணமிடித்து நாமே. காசணி மீன்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மீன்கள் கரைபுரளை தேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. அருகெடுப்பார் அயனும் மரியும் அன்றி மற்ற இந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்பில் பின்பு அல்லது எடுக்க ஒட்டும் செருடை மும்மதில் எய்தவில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினர் முக்கணப்பர் காட பொற்சுண்ணமிடித்து நாமே.
உலகை பல உச்சுவர் பெரிய உலகெல்லாம் உடல் போதாது என்று கலக்க அடியர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாது என்று நலக்கு அடியோமை ஆண்டு கொண்டு நான்மலர் பாதங்கள் சூடத்தந்து மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் இடித்து நாமே.
ஏன் இந்த பதியம் இந்த பதியம் எடுங்க. அவங்க நல்லா பாடும்போது எடு.
சூலகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடகமேல் அடி யார்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்னக்கோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வாழ்த்தடங்கண் மடமங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்ப வன்கொங்கை பொங்க தோல் திரு முண்டல் தயந்திறங்க தோத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி நான் கொண்ட நான்மலர் பாதம் காட்டி ஞாயிறு கடைப்பட்ட நம்மையுமை ஆள்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வையகம் எல்லாம் உரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயன் அணித்தில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. முத்து அணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கயிர் கண்பணி ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வாப்பா படி.
மாடு நகைவாள் நிலா எரிப்ப வாய் திறந்தம் பவளம் துடிப்ப பாடுமின்னும் தம்மை ஆண்டவாறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து ஏறி ஆடுமின் அம்பலத்தாடினானுக்கு ஆடப்பொற் சுண்ணம் இடித்து நாமே. மையமர் கண்டனை வான நாடார் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்பிரத்தாட் கொண்டருமை காட்டும் பொய்யர்த்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொன்தொடித்தோள் வையரவல்குள் மடந்த நிலையிற் பாடி பொற் சுண்ணம் இடித்து நாமே. மின்னிடை செந்துவர் வாய் கருங்கண் வெள்நகை பன்னமர் மென்மொழியர் என்னுடைய ஆரமுது எங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகட்கு தன்னிடை கேள்வன் மகன் தகப்பன் தன்மையன் என் தயன் ஐயன் தாள்கள் பாடி பொன்னுடை பொன்முளை மங்கை நலீர் பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே. சங்கமரற்ற சிலம்பொழிப்ப தாழ்குழல் சூழ்த்தரு மாலையாட செங்கனிவாய் இதழும் துடிப்ப சேடிடையீர் சிவலோகம் பாடி கங்கை இறைப்பராய் இறைக்கும் கற்றை சடைமுடியான் கிழக்கே பொங்கிய காதலின் கங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் இடித்து நாமே.
ஞானக் கரும்பின் தெளியை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேன பழசுவை ஆயினானே சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பறுத்தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தழும்பேற வாழ்த்தி பானல் தடன் கண் மடந்த நிலையர் பாடி பொற்சுண்ணம் இடித்து நாமே. ஆவகை நாமும் அந்த அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர்கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவலன் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் சுற்ற கொண்ட சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சின்னம் இட்டு நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கை ஏந்தும் ஊனகம் மாமழை சூளம் பாடி உம்பரும் இம்பரும் உய்யவன்று போனகமாக நெஞ்சுண்டல் பாடி பாடி சிற்சுண்ணம் இடித்து நாமே. அயன்தலை கொண்டு சென்று ஆடல் பாடி அருக்கனை படித்தல் பாடி கயந்தனை குன்றுரி போத்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இளைத்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழையடி ஓமையாண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று அடியாடி நாதற்கு சுண்ணமிடித்து நாமே. அட்டமலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியமும் பாடி சித்தர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுனை கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேலிட்டு நின்று ஆடும் மரவம் பாடி ஈசற்கு சுண்ணமிடித்து நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியுமாயிருள் ஆயினார்க்கு துன்பமாய் இன்பம் ஆயினார்க்கு பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு ஆடப்போ சுண்ணம் இடைத்து நாமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருநீலதாட்சாயணி உடனாகிய திருநீலகண்டேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.